doctor pillai. ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம லைவ் வந்திருக்கோம் இல்லையா? நம்ம சேனல் சூப்பரா போயிட்டுருக்கு. நம்மளோட வீடியோஸ் எல்லாம் நல்லா வைரலா போயிட்டுருக்கு. உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு காரணம் நீங்க தான். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பா லைவ் வந்தே ஆகணும் அப்படின்ட்டு பிஸியா இருந்தாலும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி கொஞ்சம் நேரமாவது பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். உங்களோட சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்றேன். இன்னைக்கு நம்ம பேசப்போற விஷயம் முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு போயிட்டுருக்கு தர்பூசணி பத்தி போயிட்டுருக்குங்க. நீங்க நெறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. வாட்டர்மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி பழத்த பத்தி. வாட்டர்மெலன் ஸ்டார்ன்னு ஒருத்தர் கலக்கிட்டு இருக்காரு. அவர் நம்மளுடைய நண்பர் தான். அவருக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேசப்போறது அது கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி பழத்தில கலப்படம் இருக்கு. அதனால நீங்க அத வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான அவேர்னஸ் வீடியோ வந்துட்டுருக்கு. அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? அப்போ மக்கள்லாம் குழம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு கோடை காலத்திலும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஏப்ரல் மாதம் இல்லையா? இப்போ மே மாதம் வந்தாச்சுன்னா கோடைக்காலம் ஆரம்பிச்சிரும். கோடை காலத்தில் நம்மளுக்கு முக்கியமான விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி பழம் தான். ஏன்னா நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன் தர்பூசணியை பற்றி. அதில் நீர்ச்சத்து நிறைய இருக்குது. அதில் இல்லாத சத்துக்களே இல்லை. உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான 95%க்கு மேலே நீர் தான் அதில் இருக்குது. அப்போ உடம்புக்கு தேவையான சத்துக்களை முக்கியமாக அந்த எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் அள்ளி தருது. அப்படிப்பட்ட வாட்டர்மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி பழத்தை வந்து கலப்படம் நிறைய கலந்துட்டாங்க, அதனால சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. இப்போ இதனால் பாதிக்கப்பட போகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான். ஏன்னா வாட்டர்மெலன் சொல்லக்கூடியது நம்மளுக்கு இப்போ எல்லா நேரமும் அவைலபிளாக இருந்தால் கூட முக்கியமாக அது வந்து கோடை காலத்தில் சாப்பிடக்கூடிய பழம் இல்லையா? கோடைக்கால பழம் தான் தர்பூசணி. அப்போ இப்போ கோடைக்காலம் வந்தாச்சு. ஆனால் தர்பூசணியை வாங்கி சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு குழப்பம் இருக்குது. நானும் பல வீடியோஸ் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் எனக்கு இந்த மாதிரி வந்து அவேர்னஸ் வீடியோ சொல்கிறாங்க டாக்டர், அதை பார்த்துட்டு ஒரு மருத்துவராக நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான லிங்க்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இப்போ நானும் பார்த்தேன். இப்போ அதில் நான் யாரையும் பேர் சொல்ல விரும்பலை. ஒரு சில வந்து அதிகாரிகள், அதாவது கவர்மெண்ட் அதிகாரிகளே என்னென்னா பல வீடியோக்களில் வர்றாரு ஒருத்தர். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நல்ல விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கலப்படங்கள் வந்து இருக்குது, நீங்கள் அதனால் வந்து கலப்படங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில அந்த அவேர்னஸ் வீடியோ போட்டுட்ருக்காரு. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் நல்ல விஷயங்களும் இருக்குது. நானும் பார்த்துருக்கிறேன், நானும் பாராட்டியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சில பொருட்களில் வந்து கலப்படம் இருக்குது, அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுட்ருக்காரு. அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் அந்த தர்பூசணி பழத்துக்கும் அதே மாதிரி அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தர்பூசணி பழத்தில் நீங்கள் வந்து கலப்படத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வெள்ளை கலரில் கர்ச்சீஃபோ இல்லைன்னா டிஷ்யூவோ எடுத்து அந்த தர்பூசணி பழத்தை லேசாக வெட்டின பழத்தில் வந்து வச்சு பாருங்கள். அந்த வெள்ளை கலரில் கலர் வந்து ஒட்டிச்சு அப்படின்னா அது வந்து கலப்படம்.
கலர் ஒட்டாம இருந்துச்சுன்னா, அது வந்து நல்ல பழம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நம்ம மக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம தர்பூசணி கடைகளுக்கு போய் வாங்கும்போது, அத வெட்ட சொல்லி இந்த மாதிரி வெள்ள துணியோ, கர்ச்சீஃபோ வச்சு பார்க்குறாங்க. வச்சு பார்க்கும்போது அதில கலர் ஒட்டுது. அப்ப இது கலப்படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யாருமே பழம் வாங்குறதில்ல இந்த கோடை காலத்துல. இதனால பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு வந்து பயங்கரமான பாதிப்பு வந்துருச்சுங்க. ஏன்னா தர்பூசணி பழம் வந்து வந்து விளைச்சல் வந்து கோடை காலத்துல விக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. யாருமே வாங்குறதில்ல. இன்னைக்கு ஒரு மருத்துவரா எது உண்மையோ நான் அத உங்கள்ட்ட சொல்லணும். எனக்கு வந்து ஹெல்த் தான் முக்கியம். நான் வந்து விவசாயிகள் பத்தியோ, இல்ல அந்த அதிகாரிகள் பத்தியோ, இல்லன்னா யார பத்தியோ நான் சொல்றத விட, ஹெல்த்த பத்தி தான் பேசணும். அதுதான் என்னோட வந்து தொழில் தர்மம் இல்லையா? அதனால என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸுக்கு இதுல உள்ள உண்மை நிலவரத்த சொல்ல தான் நான் இன்னைக்கு அவசர அவசரமா லைவ் வந்திருக்கேன். ஓகே. சரி, இப்ப தர்பூசணி பழத்த பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், தர்பூசணி பழத்த பத்தி பல்வேறு விதமான வீடியோ போட்டிருக்கேன். அது நீர்ச்சத்து, நார்ச்சத்து, அப்புறம் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு. உடம்புக்கு எவ்வளோ தேவைன்னு தெரியும். தர்பூசணி பழத்துல அந்த சிவப்பு கலர்ல, பிங்க் கலர்ல இருக்கு இல்லையா? அது வந்து இயற்கையான ஒரு கலர். அத நம்ம நிறமின்னு சொல்றோம் இல்லையா? இந்த நிறமி உடம்புக்கு நல்லது பண்ணுதா, கெட்டது பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா, தர்பூசணி பழத்துல உள்ள இயற்கையான கலர் நிறமி வந்து உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள தருது. அது நல்லது தான் பண்ணுது. ஆனா, இவங்க செயற்கை கலர் சேர்க்கிறாங்க. அது உடம்புக்கு கேடு, கேன்சர் வரும் அதெல்லாம் சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க செயற்கை கலர சேர்த்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா அது கேன்சர வர வைக்கும். உடம்புக்கு கேடு தான். இங்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை கலர சேர்க்க முடியுமா தர்பூசணி பழத்துல? இதுதான் ஒரு பெரிய டிபேட்டுங்க. ஏன்னா, உங்களுக்கு தர்பூசணி பழம் நல்லா தெரியும். நீங்க வாங்கி வீட்ல வச்சு ஃப்ரிட்ஜில வைக்காம இருந்தாலே, 1 நாள் 2 நாள் தான் தாங்கும். இல்லன்னா வந்து அழுகி போயிரும் இல்லையா? இந்த தர்பூசணி பழத்தோட ஒரு பண்பு என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு அதில இன்ஜெக்ஷன் நீங்க குத்துனாலோ, இல்லன்னா சின்னதா ஒரு கல்லு கூட இப்ப அதில போய் குத்திட்டாலோ, அது ஒரே நாள்ல வந்து அழுகி போயிரும். அப்படி இருக்க பட்சத்தில எப்படி அதில கலர சேர்க்க முடியும்? அதுதான் என்னோட டவுட்டா இருக்கு. அத பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க யாராவது அதெல்லாம் வந்து அனுபவப்பட்டுறீங்க, பார்த்துட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. தப்பு இல்ல. ஏன்னா இது ஒரு விவாதம் தான் இப்போ இல்லையா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப தர்பூசணி பழத்தில இந்த மாதிரி கலர் சேர்க்கிறதுக்கு நீடில் வச்சு நம்ம குத்துனோம் அப்படின்னா, அந்த பழம் ஒரே நாள்ல வந்து அழுகி போயிரும். அப்ப எப்படி நம்ம மார்க்கெட்ல 4, 5 நாள் வைக்கிறாங்க நம்ம வாங்குறதுக்கு? அதுதான் எனக்கு புரியல ஒண்ணு. உண்மையிலேயே கலர் சேர்த்திருந்தா அது பாதிப்பு தான். ஆனா எப்படி கலர் சேர்க்க முடியும்? அதுதான் ஒரு பெரிய இதா இருக்கு. இப்ப இந்த சரி, நம்ம அந்த அந்த அதிகாரி சொன்னார் இல்லையா? அது வாட்டர் மெலன்ல கலர் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு வெள்ள துணியவோ, கர்ச்சீஃபோ எடுத்து அதில வச்சு பார்த்தோம் அப்படின்னா, அதில கலர் ஒட்டுன்னு சொன்னார் இல்லையா? இந்த முறையில எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளா சொல்றேன். நம்ம வெள்ள கலர் துணியிலயோ, கர்ச்சீஃப்லயோ இல்லன்னா வெள்ள கலர் டிஷ்யூ பேப்பரோ எடுத்து, ஒரு சாதாரண பீட்ரூட் இருக்குல்ல, நீங்க வந்து அதில வச்சு பாருங்க. அந்த பிங்க் கலர் அந்த அந்த வெள்ள கலர் துணியில ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து மேங்கோ இருக்கு இல்லையா, மாம்பழத்தில் வச்சு பார்த்தா மஞ்சள் கலர் அதில் ஒட்டும். அதே மாதிரி தாங்க வாட்டர்மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி பழத்தில் நீங்கள் வெள்ளை கலராக எதை கொண்டு வச்சாலும் அந்த கலர் அதில் ஒட்ட தான் செய்யும். அதுக்காக அதை கலப்படம்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? மேபி கலப்படம் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வாட்டர்மெலனில் உள்ள கலப்படத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து வேறு விதமான டெஸ்ட்டு, அதை சாதாரண பொதுமக்கள் பண்ண முடியாது. அது வந்து லேபில் கொண்டு போய் நம்ம கெமிக்கல் டெஸ்ட்டு பண்ணால் மட்டும்தான் உண்மையிலேயே அதில் நிறமிகள், செயற்கை நிறமிகள் கலந்துருக்காங்களா இல்லையான்னு தெரிய வரும். வெறும் அந்த வெள்ளை துணியை வச்சு பார்த்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து வாட்டர்மெலனில் கலப்படமே பண்ண முடியாதுன்னு சொல்ல வரலங்க. ஆனால் வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ இவங்க சொல்கிற மாதிரி கலப்படத்துக்காக ஊசி குத்துனாங்க அப்படின்னா பழம் ஒரே நாளில் அழுகி போயிடும். அது எப்படி அப்போ நல்லா நம்ம வாங்கி வச்சு சாப்பிட முடியும் இல்லையா? என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அதில் கலப்படம் கலக்கும்போது ஊசி குத்தும்போது சீக்கிரமாக வந்து அழுவிரும். அப்போ இந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே கலப்படம் இருக்கா இல்லையாங்கிறது இப்போ வந்து அந்த கண்டுபிடிக்க முறை தான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் வெள்ளை கலர் துணியவோ டிஷ்யூவையோ எடுத்து அதில் வச்சிங்கன்னா அதில் உள்ள இயற்கையான கலரே அதில் ஒட்டத்தானே செய்யும். நல்லா ஒட்டாட்டாலும் கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். ஆனால் நம்ம மக்கள் வந்து கடைக்கு போய் அந்த வெள்ளை கலரில் உள்ள டிஷ்யூவை வச்சு கண்டுபிடிச்சி லேசாக அதில் உள்ள இயற்கையான கலரே அதில் ஒட்டும்போது அது செயற்கையான கலர் கலப்படம் நினச்சி பயந்துக்கிட்டு அந்த பழத்தை வாங்கி சாப்பிட முடியாமல் திணறாங்க. ஏன்னா கோடை காலத்தில் தர்பூசணியோட பயன்பாடு ரொம்ப முக்கியம். ஹீட் ஸ்ட்ரோக் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நடிகர் ஷாருக்கானே பாதிக்கப்பட்டாருங்க. அவ்வளோ பண வசதி உள்ளவர், அவ்வளோ ஃபெசிலிட்டி உள்ள அவரே அந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால பாதிக்கப்பட்டார். ஏன்னா கோடைக்காலம் வரும்போது நம்ம உடம்புல உள்ள எலக்ட்ரோலைட்ஸ், நீர்ச்சத்து எல்லாமே குறைஞ்சி வெயிலேருந்து வரக்கூடிய ஹீட்னால நமக்கு பெரிய பிரச்சனை வருங்க. அப்போ இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை தடுக்கிறதுல தர்பூசணி பழம் முக்கியமான பங்கு வகிக்குது. தர்பூசணி, வெள்ளரிக்காய் இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் தர்பூசணி ரொம்ப முக்கியம். நம்பர் 1 தர்பூசணி தான். அப்போ ஒரு நல்ல பழத்தை சாப்பிடக்கூடிய வாய்ப்பை நம்ம இழக்கிறோம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கடைக்கு போய் வெள்ளை கலர் டிஷ்யூவோ வெள்ளை கலர் கர்ச்சீஃபோ வச்சு நீங்கள் தொட்டு பார்த்து நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அது ஒரு தவறான டெஸ்ட்டு. அது உண்மையான டெஸ்ட்டு கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே அதில் கெமிக்கல் கலந்துருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளால் டெஸ்ட் பண்ண முடியாது. அது வந்து எக்ஸ்பர்ட் வந்து லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். நான் சொன்ன மாதிரி அதில் ஊசி போட்டு அந்த பழத்தை வந்து டை இன்ஜெக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து அந்தளவு ஈஸியான விஷயமும் கிடையாது. பழமும் அழுகி போயிடும். அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கி தர்பூசணியை சாப்பிடுங்க. ஏன்னா கோடை காலத்தில் தர்பூசணியை சாப்பிடலைன்னா தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தர்பூசணி பழத்தை சாப்பிட்றது ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணி குடிக்கிறது சமம். நம்ம யாராவது அவசர காலத்தில் தண்ணி நம்ம குடிச்சிட்டே இருக்க முடியுமா? இல்லை இல்லை. அப்போ இந்த கோடை காலத்தில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா தர்பூசணி பழத்தை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். தர்பூசணியை வந்து இப்போ ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுகர் பேஷண்ட் கூட தர்பூசணி பழத்தை சாப்பிடலாம். ஏன்னா அதில் 95% மேலே வாட்டர் தாங்க இருக்குது. நீங்கள் என்னென்னா ஆர்டிஃபிஷியலாக சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. ஜூஸ் போடும்போது நம்ம வந்து செயற்கையாக நம்ம வந்து வெள்ளை சுகர் வெள்ளை சக்கரை மட்டும் சேர்க்காம நேச்சுரலாக அதில் இனிப்பு இருக்கும், அதுவே போதும். அப்படி நீங்கள் தர்பூசணி பழத்தை குடிச்சிட்டு வர ஜூஸ் ஆகும் இல்லை சாப்பிட்டீங்கன்னா நார்ச்சத்தும் சேர்ந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் பண்ணிட்டு வர பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தர்பூசணி பழம் நன்மை தான் செய்யும். ஏன்னா இத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன இந்த வருஷம் மட்டும்? அது வந்து எதனால் அந்த பிரச்சனை கிளம்பிச்சுன்னு தெரில. ஏன்னா இதனால் பாதிக்கப்படக்கூடிய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாயிகள் தாங்க. ஏற்கனவே விவசாய நாட்டில் இல்லாமல் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதில் அப்பப்போ இந்த பிரச்சனைகளை கிளப்பி விட்டு வியாபாரிங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. அவங்க பாதிக்கப்பட்டால் கூட பரவாயில்ல, ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்குது. நம்ம விவசாயிகள் வந்து கடனுக்குடனே வாங்கி இந்த மாதிரி தர்பூசணி விளைச்சலை உண்டு பண்ணி சம்மரில் அதை விற்று கொஞ்சம் காசு பண்ணி குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போ பாதிச்சுன்னா அவங்க குடும்பம் எப்படி நடத்த முடியும் இல்லையா? இப்போ எவ்வளோ தர்பூசணி பழம் வேஸ்ட்டாக போகும் பாருங்கள். ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு விளை வச்ச பழங்கள் எல்லாம் வேஸ்ட்டாக போகிறது நல்ல விஷயமா சொல்லுங்கள்? நான் அதுக்காக ஒரு மருத்துவராக நான் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறனால தான் இப்படி நான் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நான் முதையே சொன்ன மாதிரி எனக்கு ஹெல்த்து தான் முக்கியம். என்னோடய தொழில் தர்மம் வந்து மருத்துவத்தில் எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவேன். நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது இல்லையா? ஏன்னா எனக்கு முக்கியம் என்னோட ஃபாலோவர்ஸ், அவ்வளோதான். நான் ஒரு மருத்துவராக நான் மருத்துவ உண்மையை என்னோட ஃபாலோவர் சொல்லணும். அந்த ஒன்று தான் என்னோட பிரதானம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு நான் சொல்கிற உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி பழத்தை தைரியமாக வாங்கி சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது. இந்த கண்ட கண்ட பொய் பிரச்சாரங்களை நம்பி சாப்பிடாம விட்டு உங்களுடைய சத்துக்களை இழக்காதீங்க. ஏன்னா சம்மர் வரப்போகுது. சம்மர்னால பல பிரச்சனைகள் வரும். முக்கியமாக ஹீட் ஸ்ட்ரோக்லாம் வந்தால் நம்ம பிரெயினே அஃபெக்ட் ஆகும். அதனால் தர்பூசணியை சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை நீங்களே காப்பாற்றிக்கோங்க. நான் அதனால தான் சொல்ல வந்தேன். இதை சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் பயங்கர பிஸிங்க. இன்னும் இப்போ போய் பேஷண்ட் பார்க்கணும். பேஷண்ட் வெயிட்டிங்கில் இருக்காங்க. நான் இப்போ தான் போயிட்டுருக்கேன் காரில் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படி இருந்தும் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு இதை சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா அவங்களும் நம்மளோட முக்கியமான ஆட்கள் தானே, பேஷண்ட் மாதிரியே. அதனால தான் இதை சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ எல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். So talk to doctor Lakshman, அவரும் ஒரு டாக்டர் தான் லக்ஷ்மண் சொல்லிட்டு அவரும் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, as a doctor my suggestion is that to avoid unwanted test and make the reality. அதாங்க இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம தேவையில்லாத டெஸ்ட்டுகளை பண்ணி நம்ம குழப்பிட்டு இருக்க வேண்டாம். நம்ம வந்து நீங்கள் இந்த ஹெல்த் சம்மந்தமாக உணவு சம்மந்தமாக என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்தாலுமே நீங்கள் வந்து மருத்துவரை சொல்கிறத மட்டும் கேளுங்க. மற்றவங்க என்னதான் பேர் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உண்மையிலேயே அது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. நான் ஒரு மருத்துவராக சொல்கிறேன், பழத்தை தைரியமாக வாங்கி சாப்பிடுங்க. அதில் செயற்கையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இயற்கையான நிறமி தான். நீங்கள் டிஷ்யூ வச்சு செக் பண்ணாலும் அந்த நிறமி அது இயற்கை தான், செயற்கை கிடையாது. செயற்கை பண்றதுக்கு அந்த அளவு பெரிய வாய்ப்பே இல்ல. வேணா அந்த வெட்டின பழம் இருக்கு இல்லையா? வேணா ஒரே ஒரு அட்வைஸ் பண்றேன் உங்களுக்கு. கடைகள்ல போனீங்கன்னா, முழு பழத்த வாங்கி நீங்க வீட்ல வந்து வெட்டி சாப்பிடுங்க. சரிங்களா? ஏன்னா, ஒருவேள அவங்க வெட்டி விக்கிறாங்க இல்லையா? அந்த வெட்டுனதுக்கு அப்புறம் மேபி அந்த கலர கூட்டி காமிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது கெமிக்கல் அதில கலக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து முழு பழத்தில அப்படி பண்ண சான்ஸே இல்ல. ஸோ வேணா இது வேணா நம்ம பண்ணிக்கலாமா? ஒரு டீல் போட்டுக்கலாமா? நீங்க கடையில போங்க. முழு பழத்த வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வந்து அந்த முழு பழத்தில கெமிக்கல் கலக்க வாய்ப்பே இல்ல. ஹெல்த்தியாவும் இருக்கும், நல்லதாவும் இருக்கும். நீர்ச்சத்து எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். சம்டைம்ஸ் இவங்க வந்து அந்த கலர கூட்டி காமிக்கணும், எல்லாரும் அட்ராக்ட் பண்ணணும் கஸ்டமர்ன்னு சொல்லிக்கிட்டு வெட்டின பழத்த விக்கிறாங்கல்ல டிஸ்ப்ளேல வச்சு, அதில மேபி சொல்ல முடியாது. அப்ப நீங்க வந்து அத அவாய்ட் பண்ணிட்டு, முழு பழமா வாங்கி வீட்ல வந்து நீங்களே வெட்டி சாப்பிடுங்க. ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பா சாப்பிடணுங்க. இப்போ நம்ம தர்பூசணி பழத்த சாப்பிடுவதற்கும் நம்ம ஒரு சைடு நல்லது பண்றோம். பிளஸ் நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹெல்த் தான் பிரதானம். சப்போர்ட் பண்ண தேவையில்ல. சரிங்களா? ஹெல்த் தான் முக்கியம். உண்மை தான் முக்கியம். அத நான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன். அதனால நம்ம தீர்ப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி பழத்த இந்த சம்மர்ல வாங்கி சாப்பிடுறது நல்லது, நல்லது, நல்லது. ஓகேங்களா? சரி, நான் இப்ப பேஷண்ட் பார்க்க போறேன். நீங்க என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நான் அப்புறமா ரிப்ளை பண்றேன். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டைம் கிடைக்கும்போது லைவ்ல சந்திக்கலாம். ஓகே? நீங்க வந்து காத்திருந்து இத கேட்டது ரொம்ப நன்றி. நெறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அஜித் வந்து ஹாய் சார் சொல்லியிருக்காரு. அப்புறம் கேத்ரின் டென்னிஸ் ஹாய் சார்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கீர்த்தி சூப்பர் சார்ன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. நான் சொன்னத புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் டாக் டு டாக்டர் லக்ஷ்மன், அவரும் டாக்டர் தான் நான் சொன்ன மாதிரி அவரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பேசிக் பேசிக் அப்படின்னு ஒருத்தர் சூப்பர் சார்ன்னு சொல்லியிருக்காரு. ஓகே. அதாவது நீங்கலாம் இப்படி சப்போர்ட் பண்றனால தான் நம்ம உண்மைய உங்களுக்கு சொல்ல முடியுது இல்லையா? அதனால நீங்க இப்பவே நம்ம வீடியோ முடிஞ்சோனே போய் கடையில போய் முழு தர்பூசணி பழத்த வாங்கிட்டு வந்து வீட்ல வெட்டி எல்லாரும் சந்தோஷமா ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம விவசாயத்தையும் வாழ வைப்போம். ஏன்னா அதுதான் நம்ம நாட்டோட முதுகெலும்பு இல்லையா? கண்ட கண்ட பொய் பிரச்சாரத்த மருத்துவர் இல்லாம யாரு சொன்னாலும் நம்பாதீங்க. மருத்துவர்கள் சொல்றத மட்டும் நம்புங்க. ஹெல்த்த இம்ப்ரூவ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம். Bye bye. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நான் அப்புறம் ஃப்ரீயா இருக்கும்போது ரிப்ளை பண்றேன். Bye bye.